இரு வார்த்தைகளில் ஆங்கிலம் பேசலாம் டாக்இன் இங்கிலீஷ் வித் டூ வேர்ட்ஸ் ஸ்பீக் அலௌட் சத்தமாக பேசு டாக் சாஃப்ட்லி மெதுவாக பேசு ஆர் சே ஸ்வீட்லி இனிமையாக சொல் ஆர்கமென்ட்லி கடுமையாக வாதாடு கால் ஜென்ட்லி கனிவா கூப்பிடு கம் கம்ஃபாஸ்ட் வா கௌ ஸ்லோ மெதுவா போ ஈட் குயட்லி அமைதியாக சாப்பிடு ட்ரிங்க் நார்மலி சாதாரணமாக குடி ஸ்லீப் வெல் நன்றாக தூங்கு லுக் ஆர் சீ ஷாப்லி உற்றுப்பார் ஹியர் ப்ராப்பர்லி சரியா கேள் லிசன் கேர்ஃபுல்லி உன்னிப்பாக கவனி ஸ்டடி ஆர் லேர்ன் வெல் நல்லா படி ரீட் அலவுட் வாசி டீச் வெல் நன்றாக கற்பி ரைட் லெஜிபிலி தெளிவாக எழுது ஆக்ட் ஸ்விஃப்ட்லி விரைவாக செயல்படு சிங் பிரீசிலி தென்ட்ரலாக பாடு டான்ஸ் ஃபெரோஷியஸ்லி வெறித்தனமாக பாடு ட்ராலி தெளிவா வரை சிட் ஸ்ட்ரெயிட் நேரா உட்கார் ஸ்டாண்ட் கேஷுவலி சாதாரணமாக நெல் Walk slowly. மெதுவா நட ரன் ஃபாஸ்ட் வேகமாக ஓடு ஸ்விம் கேர்ஃபுலி கவலையின்றி நீந்து ஜம்ப் ஹை உயரகுதி aloud. அலவுட் சிரி. Cry within. உள்ளுக்குள் அழு ஃப்ளக் carefully. டெண்டர்லி மென்மையாக ஒடி பீட் காஷியஸ்லி ஜாக்கிரதையா அடி கிக் ஹார்ட் ஓங்கி உதை டேக் ஸ்விஃப்ட்லி விரைவாக எடு பெண்ட் கேர்ஃபுல்லி கவனமா வளை ஃபோல்ட் நீட்லி நேர்த்தியாக மடி லிஃப்ட் ஸ்லோலி மெதுவா தூக்கு குஷ் ஹார்ட் கடினமா தள்ளு புல் டைட் இறுக்கமா இழு டிரைவ் சேஃப்லி பாதுகாப்பாக ஓட்டு ஹவு ஷுட் யூ டிரைவ் சேஃப்லி சேஃப்லி குவாலிஃபைஸ் த வேர்ப் டிரைவ் ஹென்ஸ் சேஃப்லி இஸ் அண்ட் அட்வர்ப் எப்படி ஓட்ட வேண்டும் பாதுகாப்பாக பாதுகாப்பாக என்பது வினையுரிச்சொல் அல்லது வினையடை அல்லது வினையச்சம் எனப்படும் தி அட்வர்ப் சேஃப்லி சேஸ் அபவுட் தி மேனர் இன் விச் யூ சுட் டிரைவ் ஹென்ஸ் சேஃப்லி இஸ் அன் அட்வர்ப் ஆஃப் மேனர் இன் அட்வாமல் அட்வர்ப் ஆஃப் மேனர் மீன்ஸ் மாதிரி வினையுறிச்சொல்